அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வெயில் பயங்கர கொடுமையா இருக்கு. முடிந்த அளவிற்கு நீர் ஆகாரம் அதிகமாக எடுத்துக்குங்க. ஓகேங்களா? Right, okay. அதாவது வெளிநாட்டு வேலை வாய்ப்பை வந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அந்த முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்ச மாதிரி வந்து கை கூட மாட்டேங்குது, பல்வேறு தடங்கல்கள் இருக்கு, புரிய மாட்டேங்குது அப்படின்னு பல நபர்கள் சொல்றதுனால இப்போ ஒரு விஷயத்தை நம்ம வந்து பண்ண போறோம். அதாவது வெளிநாட்டு வேலை வாய்ப்பை நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஐந்து விஷயங்களை வந்து நீங்க நிச்சயமா ஒரு தெளிவு உங்ககிட்ட இருந்தா மட்டும்தான் உங்க பயணம் ஆரம்பிக்கக்கூடிய இடம் சரியானதாக இருக்கும், உங்க பயணம் முடியக்கூடிய இடமும் சரியானதாக இருக்கும். தாமதம் ஏற்பட்டாலும் அந்த பயணம் கிளியரா போய் முடியும். சரி, இந்த அஞ்சு விஷயம் என்ன நீங்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, நீங்க படிச்சிருக்கீங்க படிக்கலன்றது பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு என்ன வேலை தெரியுமோ அந்த வேலை வாய்ப்பை தான் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியில நீங்க தேட ஆரம்பிக்கணும். ரெண்டாவது, நீங்க தேடக்கூடிய வேலைக்கு என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான தகுதிகள் எல்லாமே உங்ககிட்ட இருக்கா, இல்லைன்னா அந்த தகுதியை வளர்த்துக்க முடியுமான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க வேலை வாய்ப்பை தேடணும். மூணாவது, ஒருத்தர் லண்டன்ல இருந்து வீடியோ போடுறாரு, ஆஸ்திரேலியால இருந்து வீடியோ போடுறாரு, கனடால இருந்து வீடியோ போடுறாருன்னு இருக்காங்க. அந்த நாட்டெல்லாம் நீங்க வந்து முயற்சி பண்ணக்கூடாது. உங்களுக்கு வேலைவாய்ப்புக்கு சம்பந்தமான எந்த நாட்டுல அதிக வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாடை தான் நீங்க வந்து முயற்சி பண்ணணுமே தவிர, ஒருத்தர் வீடியோ போடுறாருன்னு இருக்காங்க, அந்த வீடியோ நீங்க அந்த நாடை நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கால தாமதம் தான் நடக்கும். அது மூணாவது பாயிண்ட். நாலாவது, நீங்க ஒரு வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடி அந்த வேலை வாய்ப்புல விசா ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குறாங்களா, அந்த ரோல்ல வந்து என்னென்ன வேலையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருந்தா நான் வேலை கொடுப்பேன்னு சொல்றாங்களோ அதை எல்லாமே உங்களுக்கு தெரியுமா? அதாவது உதாரணத்துக்கு என்ன படிச்சிருக்கணும், படிக்க வேண்டாமா, இந்த வேலையில எத்தனை வருடம் அனுபவம் உங்ககிட்ட இருக்கணும், இருக்கக்கூடாது, சரிங்களா? இது எல்லாமே நீங்க தெளிவா படிச்சு பார்த்துட்டு தான் நீங்க அப்ளை பண்ணணும். அஞ்சாவது, இன்டர்வியூன்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல ஃபேஸ் டு ஃபேஸ் உங்களுக்கு இன்டர்வியூ கிடைக்கும், பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்க இன்டர்வியூ தயார் பண்ணி கொடுக்கறதே, உருவாக்கி கொடுக்கறதே உங்களோட சிவி தான். அப்ப அந்த சிவி ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா வந்து இருந்தா மட்டும்தான் அந்த வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து ஒரு ஹெட்லைன் மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன். டீட்டெயிலாக நீங்க இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது நிச்சயமா நான் வெளிநாட்டு வேலைக்கு போயே ஆகணும், வெளிநாட்டு வேலைக்கு போனாதான் என் பிரச்சனைகள் தீரும், என்னோட கனவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருந்தீங்கன்னா நீங்க நான் நடத்தக்கூடிய செமினார்ல நீங்க வந்து கலந்துக்குங்க. அந்த செமினார்ல இப்ப நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே டீட்டெயில்டா சொல்லுவோம் நாங்க. அதாவது ஒரு வேலை வாய்ப்பை நம்ம வந்து வெளிநாட்டுல ஃப்ரீ ஸ்பான்சர்ஷிப்ல எடுக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்க தயாரா இருந்தா அது கிடைக்கும் அப்படின்றத பல்வேறு நிகழ்ச்சியில, அதாவது என்னோட பதிவுகளை வந்து நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன். இதை வந்து தொகுத்து இந்த விஷயங்கள், அதாவது ஒவ்வொரு வீடியோல ஒவ்வொரு பாயிண்ட் கொடுத்துருப்பேன். ஆனா இப்ப அடுத்த செமினார்ல டோட்டலா எல்லாத்தையுமே நான் செக்ரிகேட் பண்ணி உங்களுக்கு இதுதான் அப்படின்றத வந்து நான் சொல்ல போறேன். நான் இந்த செமினார் ஃப்ரீ செமினார் கிடையாது. இதுக்கு வந்து ரெண்டு விதமான சார்ஜஸ் வந்து நம்ம கலெக்ட் பண்ண போறோம். பணம் வாங்குறது என்னோட நோக்கம் கிடையாது. ஆனா எதுக்காக ரெண்டு விதமா சார்ஜஸ் வாங்குறேன் அப்படின்னா, இப்ப நான் வந்து ஒரு வேலை வாய்ப்பை எப்படி அணுகணும், அதாவது வெப்சைட்ல எப்படி போய் நீங்க செக் பண்ணணும், உங்க சிவி எப்படி ரெடி பண்ணணும், அதை என்னென்ன கீவேர்ட்ஸ்லாம் மாற்றணும், இப்படி நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து படிக்காத சில நபர்கள்னால பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. அப்ப அந்த செமினார் ஃபுல் செமினார் அவங்க அட்டன் பண்றதுனால பிரோஜனம் இருக்க போறது கிடையாது. அதனால ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அவங்களுக்கான வாய்ப்பு எது வரலும் இருக்கோ அந்த செமினார் மட்டும் அவங்க அட்டன் பண்ணா போதும். அதுக்கு பிறகு அதை அட்டன் பண்ண தேவையில்லை. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து என்னால் பண்ண முடியும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ஃபுல் செமினார் வந்து நீங்கள் அட்டன் பண்ணும்போது உங்க நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்களே வந்து செஞ்சுக்கலாம். அதனால தான் இது ரெண்டு விதமாக நான் பிரிக்கிறேன் நான், சரிங்களா? ஸோ இப்போ நான் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் இந்த செமினார் நீங்கள் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா, அதாவது எங்கள் டீம் மெம்பர்ஸை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்க இந்த செமினார் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் நடக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஏன் அஞ்சு மணி நேரம் அப்படின்னா அந்த வேலை வாய்ப்பை எப்படி நான் தேடுறதுன்னு சொல்றேன் பார்த்தீங்களா, அது டெமோவே நான் கொடுக்க போறேன். ரெண்டாவது, அந்த வேலை வாய்ப்புல என்னென்ன விஷயங்களை நீங்க வந்து முக்கியமா செக் பண்ணணும் அப்படின்றதையும் டெமோ கொடுக்க போறேன். மூணாவது, இந்த வேலை வாய்ப்பை நீங்க அணு அப்ளை பண்றதுக்கு முன்னாடி சிவில என்னென்ன திருத்தங்கள் செய்யணும் அப்படின்றதையும் நான் டெமோ கொடுக்க போறேன். அடுத்தது அதை அப்ளை பண்றதும் நான் டெமோ கொடுக்க போறேன். ஸோ என்டையர் ப்ராசஸும் உங்களுக்கு வந்து இந்த செமினார்ல வந்து நான் கொடுத்துருவேன். ஸோ உங்களுக்கு இது ரொம்ப கிறிஸ்டல் கிளியரா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து அடங்கிடும். அது போக இந்த செமினார்லயே வந்து பாத்தீங்கன்னா இப்போ எனக்கு சிவி வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த சிவி நான் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவேன் நான். அதுக்கப்புறம் உங்களுக்கான வாய்ப்புலாம் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்றதையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ட்ரி லிஸ்ட்டும் வந்து நம்ம இம்மிடியேட்டா வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு அஞ்சு நாடுகள் தகவலையும் நம்ம வந்து அந்த செமினார்லயே நம்ம வந்து கொடுத்துறோம், சரிங்களா? டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என் டீமை வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இதே மாதிரி பல சுவாரஸ்யமான வேலைவாய்ப்பு சம்பந்தமான நிகழ்ச்சிகள் தொடர்ந்து பதிவேற்றம் செஞ்சுக்கிட்டே இருக்க போறோம். நம்மளோட கவுண்ட் டவுன் மறந்துடாதீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று இருக்கு, அது அந்த டேட்ல நடக்கும் அப்படின்றத நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை நீங்க பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான தகவல் நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.